பஸ்ஸுல 70 காசுன்னு, ஏறுன பஸ்ஸுல 70 காசுன்னு, கங்காரு குட்டியாட்டம் மடிக்குள்ள பதுங்கினியே, கங்காரு குட்டியாட்டம் மடிக்குள்ள பதுங்கினியே. உன்னை போல தாயாரு யாரு யாரு, கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு. அம்மா உன்னை நினைக்கையில, அம்மா உன்னை நினைக்கையில, அழுத கண்ணு மணக்குதம்மா பூ போல. பரீட்சைக்கு பணங்கட்ட பரிதவிச்ச வேலையில, பரீட்சைக்கு பணங்கட்ட பரிதவிச்ச வேலையில, தாலியை தான் கலட்டி கொடுத்து அடகு வச்ச என் தாயே, தாலியை தான் கலட்டி கொடுத்து அடகு வச்ச என் தாயே. உன்னை போல தாயாரு யாரு யாரு, கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு. அம்மா உன்னை நினைக்கையில, அம்மா உன்னை நினைக்கையில, அழுத கண்ணு மணக்குதம்மா பூ போல.